வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளையோட ரெண்டு சீரியல்கள் முடிவடைய போகிற செய்தி வெளியே இருக்குது. பெரும்பாலும் சனிக்கிழமை தான் சீரியல்கள் முடிவடையும். ஆனால் வர்ற நாட்களில் பொங்கல் தொடர்ந்து வர்றதுனால நாளையோட புதன்கிழமையோட இரண்டு முக்கியமான சீரியல்கள் முடிவடைய போகிற செய்தி வெளியே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கி இப்போ வரைக்கும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சன் டிவியில் மதியம் ரெண்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற ilakkiya சீரியல் நாளையோட மதியம் ரெண்டு மணிக்கு இறுதி காட்சியோட முடிவடைய போகுது. இதே போல் மதியம் மூன்றரை மணிக்கு ஒளிபரப்பாகிற ஆனந்தராகம் சீரியலுமே சன் டிவியில் தான் ஒளிபரப்பாகுது. இந்த சீரியலுமே நாளை புதன்கிழமை அன்னைக்கு மதியம் மூன்றரை மணியோட climax காட்சிகள் முடிவடைய போகிற செய்தி வெளியே இருக்குது. இப்படி ரெண்டு சீரியல்களுமே வார இறுதியில் முடியாமல் இடையிலேயே முடிகிறது ரசிகர்களிடையுமே பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஆனந்தராகம் சீரியல் ஆகட்டும், ilakkiya சீரியல் ஆகட்டும், இந்த ரெண்டு சீரியலுமே பல விருதுகளை குவிச்ச சீரியல். அதுலேயும் ஆனந்தராகம் சீரியல் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சன் குடும்ப விருதுகளை குவிச்ச ஒரு சீரியல்னு சொல்லலாம். அந்த சீரியல் முடிவடைகிறது ரசிகர்களிடையுமே மிகப்பெரிய கவலை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். கடந்த வார அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ilakkiya சீரியல் மூணு புள்ளி எண்பத்தேழு டிஆர்பி ரேட்டிங்கும் ஆனந்தராகம் சீரியல் ரெண்டு புள்ளி எண்பது டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருந்ததுன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த சீரியல் முடிவடைய போகிறத பற்றி நீங்கள் எந்த சீரியலில் எந்த சீரியல் ரொம்பவும் மிஸ் பண்ணுவீன்றதை பற்றியும் மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.